Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி, அதாங்க வேர்க்கடலை லட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நிலக்கடலையை இந்த மாதிரி உரித்து கூட நம்ம வேர்க்கடலையை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக கடையிலேயே விற்பாங்க வேர்க்கடலை, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபிஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். வேர்க்கடலையை நல்லா வறுத்தாச்சு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி எடுத்து தொலியை உரித்து பாருங்கள். ஈஸியாக நமக்கு உரிக்க வரணும். அப்படின்னா தான் வேர்க்கடலையை நம்ம நல்லா வறுத்தாச்சு அப்படின்னு அர்த்தம். வேர்க்கடலையை நம்ம வறுக்காமல் பச்சையாக சாப்பிட்டோம்னா உடலுக்கு நல்லதில்லை. அதனால தான் இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். ரோஸ்ட் பண்ணால் தான் டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையால் அந்த தொலியெல்லாம் உறுத்து விடுங்க. அதுக்கப்புறமா ஃபோன்னு ஊதுனீங்கன்னா எல்லாம் பறந்து நமக்கு நல்ல ரோஸ்டான வேர்க்கடலை மட்டும் தொலி இல்லாமல் கிடச்சிரும். அதை ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்காண்டி ரொம்பவும் பொடியாக அரைக்கணும் இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் ஓகே தான். அடுத்ததாக நம்ம எந்த கப்புக்கு வேர்க்கடலை எடுத்தோமோ அதே கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா மண்டவெல்லம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இந்த லட்டுக்கு தேவையான ரெண்டு பொருட்களையுமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. சப்போஸ் உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல் வந்து பிடிக்கும், டேஸ்ட்டும் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு ஏலக்காவை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த லட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்படி கடல மிட்டாய் சாப்பிடுவோம் அந்த மாதிரி இருக்கும். அதனால் குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் ஐயோ நமக்கு சுகர் இருக்காடா ஸ்வீட் சாப்பிட முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி லட்டு செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. வீட்டில் ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கும்போது நாமளும் ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். லட்டு பிடிக்கிறதுக்கு எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்க்கவே வேண்டாம். மண்டவெல்லத்தில் உள்ள ஈரத்தன்மையினாலே நல்லா இறுகி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான், நமக்கு ஹெல்த்தியான ஈஸியான வேர்க்கடலை லட்டு தயார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த லட்டை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த ஹெல்த்தியான லட்டை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த லட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஈஸியான ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறொரு ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.